உடலில் உள்ள குறைபாட்டை சொல்லும் பாதவெடிப்பு தொடர்ந்து இருந்தால் உடனே கவனிச்சிடுங்க. கால்களில் ஏற்படும் பாதவெடிப்பு இன்று பலரையும் பாதிக்கும் ஒரு பொதுவான உடல்நல பிரச்சனையாக மாறியுள்ளது. குறிப்பாக குளிர்காலம், அதிக நேரம் வெறும் காலில் நடப்பது, சரியான பராமரிப்பு இல்லாமை போன்ற காரணங்களால் பாதங்கள் உலர்ந்து வெடிக்க தொடங்குகின்றன. இதனால் வலி, நடக்க சிரமம், சில நேரங்களில் இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன. பாதங்களில் உள்ள தோல் இயல்பாகவே மென்மையாக இருக்க வேண்டியது. ஆனால் தினமும் தூசி, மண், வெயில், நீர் பற்றாக்குறை போன்றவற்றால் அந்த மென்மை குறைந்து உலர்ச்சி அதிகரிக்கிறது. இதனை கவனிக்காமல் விட்டால் மெதுவாக சிறு வெடிப்புகள் தோன்றி பின்னர் பெரிய பாதிப்பாக மாறிவிடுகிறது. இதனை தவிர்க்க வாரத்தில் 2 அல்லது 3 முறை வெதுவெதுப்பான நீரில் கால்களை 10 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இதனால் பாதங்களில் சேர்ந்துள்ள அழுக்கு மற்றும் இறந்த செல்கள் மென்மையடையும். பின்னர் பியூமிஸ் ஸ்டோன் அல்லது மென்மையான துணியினால் மெதுவாக தேய்த்தால் தோல் சுத்தமாகும். இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன் தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் அல்லது வாஸ்லின் போன்றவற்றை பாதங்களில் தடவி மசாஜ் செய்வது மிகவும் பயனுள்ளதாகும். இதன் பிறகு காட்டன் சாக்ஸ் அணிந்து தூங்கினால் எண்ணெய் நன்றாக ஊடுருவி பாதங்களை மென்மையாக்கும். உடலில் நீர் சத்து குறைந்தாலும் பாதவெடிப்பு அதிகரிக்கும். எனவே தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது அவசியம். அதேபோல் விட்டமின் இ, இரும்பு சத்து, புரத சத்து நிறைந்த உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்வதும் தோல் ஆரோக்கியத்திற்கு உதவும். செருப்பு தேர்விலும் கவனம் தேவை. மிகவும் கடினமான சோல் உள்ள செருப்புகள் நீண்ட நேரம் அணிவது பாதங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மென்மையான சோல், சரியான அளவு கொண்ட ஃபுட்வேர் பயன்படுத்தினால் பாதங்களில் அழுத்தம் குறையும். பாதவெடிப்பு என்பது சிறிய பிரச்சனை போல தோன்றினாலும் அதனை அலட்சியப்படுத்தக்கூடாது. தினசரி சிறு பராமரிப்பு, எண்ணெய் பயன்பாடு, தண்ணீர் பழக்கம் மற்றும் சரியான செருப்பு தேர்வு ஆகியவற்றை பின்பற்றினால் பாதங்கள் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும். இன்று முதல் இந்த வழிமுறைகளை பின்பற்றி பாதவெடிப்பை முழுமையாக கட்டுப்படுத்தலாம்.